அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு உங்களோட ஒரு சிறுகதையை பகிர்ந்துக்கலாம்னு ஆசைப்பட்றேன். கதையின் தலைப்பு ஏழ்மையின் கடவுள், ஜப்பானிய நாட்டுப்புறக்கதை. எழுதியவர் எழுத்தாளர் ஷாராஜ். வாசகசாலை இணையதளத்தில் தான் இதை படித்தேன். ஒரு குறுநிலம் வச்சிருக்கிற ஒரு தம்பதியினர் வந்து கடுமையாக உழைக்கிறாங்க. தொடர்ந்து அவங்க வயலில் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. முதுகு வலிக்கிற வரைக்கும் தொடர்ந்து ராப்பகலாக அவங்க வேலை பார்க்குறாங்க. அவங்க வயலில் பயிரிட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படி இருந்தாலுமே அவங்களுக்கு எந்த ஒரு செழிப்போ வருமானமோ பெருகிற மாதிரி எந்த வழியும் இல்லை. எல்லாமே அவங்களுக்கு இழப்பாக தான் இருக்குது. ஆனால் அவங்க அசராமல் வேலை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. கணவன் மனைவி ரெண்டு பேருமே. அவங்க வந்து விதை போட்டாங்கன்னா காக்கா வந்து கொத்தி எடுத்துகிட்டு போயிடுது பெரட்டி. கொஞ்சம் செடி முளைச்சி வந்தால் முயல் வந்து தின்னுருது, கம்பளி பூச்சி வந்து அரிச்சிருது. கொஞ்சம் வேறு கிழங்கு வகையில் ஏதாவது போட்டாங்கன்னா காட்டு பன்றி வந்து கிழங்கை பிடுங்கி தின்னுட்டு போயிடுது. இது எல்லாம் மீறி வர்ற கொஞ்சோண்டு மகசூலை வச்சு அந்த அறுவடையை வச்சு இவங்க வந்து குடும்பம் நடத்திக்கிட்டே வர்றாங்க. ஆனாலும் அவங்க முயற்சி விடவே இல்லை. தொடர்ந்து வேலை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க, உழைச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த இழப்புகள் எல்லாம் இருக்குது. அந்த மிச்சத்தை கொண்டாந்து வீட்டில் வச்சா வீட்டில் இருக்க எலி வந்து ஏதாவது தின்னு காலி பண்ணிடுது. ஆனாலும் அவங்க இந்த ரெண்டு பேரும் விடவே இல்லை, விடாமுயற்சியோடு உழைச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு நாள் வந்து இந்த மாதிரி இருக்கும்போது இந்த மனைவி வீட்டில் இருக்க வழிபாட்டு மேடையை துடைக்கும்போது பின்னாடி இருந்து ஒரு உருவம் வந்து வர்ற மாதிரி இருக்குது. உடனே கணவர் என்னது இது அப்படின்னு பார்த்தா அதை டக்குன்னு வெளியே எடுத்தால் ஒரு சுண்டலி மனித முகத்தோடு இருக்குது. என்னடா இது வித்தியாசமாக இருக்குது, சுண்டலி வந்து மனித முகத்தோட அப்படின்னதும் அது வந்து பேசுது. நான் சுண்டலி இல்லை, இது என்ன பிராணி அப்படின்னா, நான் பிராணி இல்லை அப்படிங்குது. பிராணி இல்லைன்னா நீ யார் அப்படின்னு கேட்குறாங்க இவங்க ரெண்டு பேரும் ஆச்சரியமா. ஏன்னா ஒரு சுண்டலி மனித முகத்தோடு இருக்கு, பிராணி இல்லை, நான் கடவுள் அப்படிங்குது. கடவுளா? சுண்டலி மாதிரியா இருப்பார் கடவுள்? எப்படி வேணாலும் இருப்பார், தூணில் இருப்பார், துருமுல இருப்பார். இந்தியாவில் தத்துவம் இருக்குது. ஜடப்பொருளிலும் உயிருள்ள எல்லா பொருளும் கடவுள் இருக்கார்ன்ற தாவ ஒரு தத்துவம் இருக்கு அப்படின்னதும், என்ன தத்துவ ஞானம்லாம் பேசுது இந்த சுண்டலி, நீ கடவுள்னா என்ன கடவுள் அப்படின்றாரு. நான் ஏழ்மையின் கடவுள் அப்படிங்குது. ஏழ்மையின் கடவுளா? கடவுள் நடுறதெல்லாம் நான் நம்ப முடியாது, நீ ஏதாச்சும் அதிசயத்தை செஞ்சு காட்டினா தான் கடவுள் நம்ப முடியும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. நான் செய்கிற அதிசயம் தாண்டா நீ இன்ன வரைக்கும் இப்படி ஓட்டாண்டியா இருக்க, அதான்டா நான் ஏழ்மையின் கடவுள் அப்படிங்குது அந்த சுண்டலி மாதிரி இருக்கிற மனித முகத்தோடு இருக்கிற அந்த பிராணி. ஓ அப்படியா, நான் எப்போ வந்தேன்னு தெரியுமா, உனக்கு ஒரு கதை சொல்கிறேன் கேளு அப்படின்ட்டு அந்த இடத்துல எழுத்தாளர் தன்னைத்தானே பகடியும் செய்துக்கிறார். கதை என்னதான் 18-20 பக்கத்துக்கு ஷாராஜ் எழுதுகிற சிறு பக்கம் மாதிரி சிறுகதை மாதிரி இருக்கும்னு நினைக்காது, இந்த எழுத்தாளர் தான் இருக்காத, சின்ன கதையாக சொல்கிறேன் அப்படின்ட்டு அந்த ஏழ்மையின் கடவுள் பேசுகிறார் இந்த தம்பதிகள்கிட்ட. என்ன சொல்கிறாருன்னா, இங்கே பார், உங்கள் அப்பா உயிரோடு இருந்த காலத்திலே நான் இங்கே வந்துட்டேன். பெரிய சொத்து எல்லாமே இருந்துச்சு உங்களுக்கு. ஆனால் உங்கள் அப்பா குடிக்கிறது, சூதாடுறது, சோம்பேறியாக இருக்கிறது, உழைக்காமல் இருந்துக்கிட்டு இருக்கிற சொத்தெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தார். இதை உங்கள் அம்மா ஏதாச்சும் எடுத்து கேட்டால் உங்கள் அம்மாவை அடி வெளுத்துருவார். அப்போது உங்கள் அப்பா காலத்திலேயே நான் வந்துட்டேன். ஒவ்வொன்றா விற்று விற்று அவர் செலவு பண்ணிக்கிட்டு இருந்தார். சாயங்காலம் சூரியன் மறையிற வரைக்கும் உங்கள் அப்பா வீட்டிலேயே படுத்து கிடப்பார். அதுக்கப்புறம் நண்பர்களோட போய் குடிக்க, கூத்தடிக்க, செலவு பண்ண இப்படியே இருந்தார். ஒவ்வொரு சொத்தாக விற்றுக்கிட்டு இப்படி செலவு பண்ணவும் வேலைக்கு ஆள் இல்லாமல் வேலைக்காரர்கள்லாம் ஒவ்வொருத்தராக விலகிட்டாங்க. இதை கண்டித்து உங்கள் தாத்தா பாட்டி கண்டித்து பார்த்தாங்க, அம்மா கண்டித்து பார்த்தாங்க, இவர் கேட்கல. இந்த அதிர்ச்சியிலே அவங்க எல்லாம் செத்துட்டாங்க. அதுக்கப்புறம் உங்கள் அப்பா குடி குடி குடின்னு இருந்து குடிச்சு வியாதி வந்து அவரும் செத்துட்டார். நான் அப்போ இருந்தே வந்துட்டேன் இந்த வீட்டுக்கு, ஏழ்மையின் கடவுள் நான் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் இங்கே வந்தால் அந்த கொஞ்சோண்டு மிச்சம் இருந்த பூர்வீக சொத்து இந்த இடத்துல தான் உனக்கு வந்துச்சு. ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி கடுமையாக உழைக்கிற நீனு இந்த இதுக்கு உனக்கு வந்த மனைவியும் ரொம்ப உழைக்கிறா உன் கூட சேர்ந்து. வீட்லேயும் நிம்மதியாக என்னால் படுத்து இருக்க முடியலை. ஏதாவது பாத்திரம் கழுவுறா, வேலை பார்க்குற, பார்த்துக்கிட்டே இருக்க, நேரம் சத்தமாக இருக்குது. நீங்கள் இப்படி இருக்கிறீங்க. அதனால தான் உங்களுக்கு நிறைய நான் வந்து தொல்லை கொடுத்து பார்த்தேன். காக்கா அனுப்புனேன், கம்பளி பூச்சி அனுப்புனேன், முயல் அனுப்புனேன், காட்டு பன்னி அனுப்புனேன். நீங்கள் எதுக்கும் அசராமல் தொடர்ந்து உழைச்சிக்கிட்டே இருக்கிறீங்க. இனிமே உங்களோட என்னால் காலம் தள்ள முடியாதடா, நான் கிளம்புறேன்டா, உங்களை விட்டு நான் கிளம்புறேன்டா அப்படின்ட்டு அந்த ஏழ்மையின் கடவுள் கிளம்புறாரு. அப்போ இவங்களுக்கு ச்சே, இவ்வளோ நேரம் இந்த கதையை பூரா கேட்டுக்கிட்டு இருந்த இந்த தம்பதி ரெண்டு பேரும், என்னடா இது, ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு குணம் இருக்கு. கோபத்தின் கடவுள் கோபத்தை கொடுக்குறாரு, செல்வத்தின் கடவுள் செல்வத்தை கொடுக்குறாரு. அது மாதிரி இவர் ஏழ்மையின் கடவுள், அதனால் அவர் ஏழ்மையை கொடுத்துருக்கிறார். அதனால நம்ம இப்போ என்ன செய்யறது, இவரை பாவம். இப்போ மற்ற கடவுள்னா எல்லாருக்கும் பிடிக்கும், இவர் வந்து ஏழ்மையின் கடவுள், எங்கே போனாலும் இவரை மதிக்க மாட்டாங்க. அதனால் நீங்கள் எங்கேயும் போக வேண்டாம், இருங்க, இங்கே நீங்கள் என்ன தொல்லை கொடுக்குறீங்களோ கொடுத்துக்கிட்டே இருங்க, நாங்கள் எங்களுக்கு கிடைக்கிறத நாங்கள் உங்களுக்கும் படைக்கிறோம், இங்கேயே இருங்க அப்படின்னு அவர் கேட்டுக்கிறார் அந்த கணவர். அப்போ ஏழ்மையின் கடவுள் யோசிக்கிறார். சரின்ட்டு அந்த வழிபாட்டு மேடையிலே இருக்க வச்சுட்டு மறுபடியும் தொடர்ந்து இவங்க உழைச்சிக்கிட்டே இருக்காங்க எப்பயும் போல். ஆனால் அதற்கடுத்து இந்த இவங்களுக்கு ஏற்பட்ட இடையூறுகள் இல்லை, முயல் வர்றதோ கம்பளி பூச்சி அரிக்கிறதோ இல்லாமல் அவங்களுடைய உழைப்புனால கிடைத்த அந்த வயலில் இருக்க விவசாயம் எல்லாம் நல்லபடியாக வருது. நிறைய அறுவடை பண்ணுறாங்க, வருமானம் பார்க்குறாங்க. அந்த பொருட்களை வந்து அவங்க வீட்டில் வைக்க இடம் இல்லாதனால தனியாக ஒரு புது வீடே கட்டுறாங்க 2 அடுக்கில். அப்புறம் அந்த வீடு குடி போகிற நாளும் வருது. வரும்போது ஏழ்மையின் கடவுளை பார்த்து சொல்கிறாங்க, கடவுளே நம்ம வந்து புது வீடு கட்டிட்டோம், இங்கே இடம் பத்தலை நமக்கு இதெல்லாம் வைக்கிறதுக்கு, அங்கே போக போகிறோம், நீங்களாம் இங்கே வாங்க அப்படின்னு வழிபாட்டு மேடையில் போய் கூப்பிட்றாங்க. அவர் வேகமாக வந்துட்டு வரேன் அப்படின்னு கிளம்பி அப்படி ஓடி மறைகிறார். இப்படியாக கதை முடியுது. இந்த வீட்டில் போய் இவங்க ரொம்ப சிறப்பாக வாழ்கிறதாகவும், வாழும்போது இவங்களுக்கு 2 குழந்தைகள் பிறந்ததாகவும், ஒருத்தருக்கு சுண்டலினும் இன்னொருத்தருக்கு பெருச்சாலினும் இந்த தம்பதிகள் பேர் வச்சதாகவும் கதையை முடிச்சிருக்காரு எழுத்தாளர் அழகா.
ஒரு நல்ல கதை, நகைச்சுவையான கதை, அதனுடைய ரொம்ப ஆழமான கருத்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. மனுஷன் என்னதான் பெரிய சொத்து அவ்வளோ இருந்தாலும் உட்காந்துன்னா எல்லாம் போயிடும். உழைக்காமல் சோம்பேறித்தனமாக ஒரு அறமற்று என்னென்ன செய்ய முடியுமோ செஞ்சு வாழ்ந்தால் அதுதான் ஏழ்மை. அதனால தான் ஏழ்மை வருது. அதான் ஏழ்மையின் கடவுளாக இவங்க வீட்டில் வந்ததாக ஒரு வடிவமாக ஒரு ஊடகமாக இவர் வந்து ஒரு காட்சிப்படுத்தி நமக்கு இந்த எழுத்தாளர் சொல்லி, உழைப்பு தொடர்ந்து உழைக்கிறது, அந்த அர்ப்பணிப்பாக நம்ம வேலை செய்கிறதுக்கு ஒரு நல்ல கதையை இந்த எழுத்தாளர் சொல்லியிருக்கிறாரு. ஏழ்மையின் கடவுள். இந்த கதையை எழுதியவர் எழுத்தாளர் ஷாராஜ். வாசசாலை இணையதளத்தில் படித்தேன். இந்த கதையை இன்று உங்களோடு பகிர்ந்து கொண்டதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.